Hi friends, Ammu cooking 360 சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ரெசிபி ரொம்ப டேஸ்டான ரெசிபிங்க. மழைக்காலங்களுக்கும் பனிக்காலங்களுக்குமே பொருந்தக்கூடிய இந்த ரெசிபி தாங்க. இந்த ரெசிபி வந்து கீரையை வைத்து தான் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கீரை போண்டா. இந்த கீரை போண்டா செய்கிறதுக்கு மைதா மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். கோதுமை மாவு அரை கப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு மைதா மாவு வேண்டான்னா வெறும் கோதுமை மாவே கூட எடுத்துக்கோங்க. இந்த டிஷ் செய்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து பெரிய வெங்காயம் வந்து பல்லாரி வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் பொடியே எடுத்து நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகாய் பொடியை நறுக்கி சேர்த்துக்கிறேன். காரம் உங்கள் வீட்டு பச்சை மிளகாய் அதிகமாக இருந்தால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு முக்கியமானது பொன்னாங்கண்ணி கீரை ஒரு பிடி அளவுக்கு பொடியை நறுக்கி எடுத்திருக்கேன், நல்லா அலசிட்டு. இந்த பொன்னாங்கண்ணி கீரை கண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க. முருங்கைக்கீரை அடுத்ததாக எடுத்திருக்கேன், ஒரு கப்பு எடுத்திருக்கேங்க. இந்த முருங்கைக்கீரையிலையுமே அயன் சத்து இருக்குது. நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நான் வந்து ஒரு சிலதை மட்டுமே உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த ரெண்டு கீரையுமே சேர்த்து செஞ்சிங்கன்னா இந்த கீரை போண்டா வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதுக்கு கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 10 கருவேப்பிலை எடுத்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளேன் மாவு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு வந்து தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். இப்போ வந்து மஞ்சள் பொடி கலருக்காக சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் சேர்த்ததுனால கொஞ்சமாக தனி மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாமே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி இப்போ சேர்க்க வேண்டாம். இந்த கீரை, மாவு, வெங்காயம் இது எல்லாமே ஒன்றா ஆகிற அளவுக்கு ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க கையால். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி எடுத்து தெளித்து இந்த மாவை ஒன்றா பிசைஞ்சிக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப ஊற்றக்கூடாது, பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. ரொம்பவும் தண்ணி விட்டு பிசைஞ்சிங்கன்னா போண்டா வந்து ரொம்ப ஹார்டாகிடும். இப்போ எடுத்து பாருங்கள், கீழே விழவும் கூடாது. அதே சமயத்தில் போண்டா வந்து ரொம்பவும் தண்ணி இல்லாமலும் இருக்கக்கூடாது. அதுதான் பதம். இப்போ வந்து ஒரு வாணல் வச்சுருக்கேன். அந்த வாணலில் வந்து நல்லா எண்ணெய் காஞ்சிட்ருக்குங்க. இந்த போண்டா செய்கிறதுக்கு இரும்பு வாணல் எடுத்து செஞ்சிங்கன்னா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, இன்னும் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ இந்த மாதிரி எண்ணெய் காய வச்சதும் போண்டா வந்து பாருங்கள், ரொம்பவும் அழுத்தக்கூடாது. சும்மா லைட்டாக அந்த முள்ளு முள்ளாக வந்து பரப்பிக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக அழுத்திட்டு சேர்த்துருங்க. இதே மாதிரி இப்போ இருக்கிற போண்டாவையுமே சேர்த்துட்டு அடியில் வெந்ததும் திருப்பி விட்டுருங்க. போண்டா வந்து கொஞ்சம் திருப்பி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா உள்ளே இருக்கிற மாவு வந்து சீக்கிரம் வெந்துடும்.
ரொம்ப வந்து அடுப்பு வந்து சிம்மில் வச்சிடாதீங்க. ஏன்னா வந்து உள்ளே இருக்கிற மாவெல்லாம் வந்து எண்ணெய் குடிச்சிரும். அதனால் நார்மல் தீயில வச்சு செஞ்சுக்கோங்க. இப்போ போண்டா வந்து ஒன்று ஒன்றும் செவந்ததுமே எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் வச்சுட்டு நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். இந்த போண்டாவுக்கு எந்த சைடிஷ்டுமே தேவையில்லைங்க. சட்னி, சாம்பார் எதுவுமே செய்ய வேண்டாம். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா டொமேட்டோ சாஸ் இருந்தால் அதுவே போதுங்க. அதுவே இதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ போண்டா வந்து நல்லா சுட சுட ரெடி ஆகிடுச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ போண்டா வந்து மேலே எடுக்கும்போதே நல்லா மொறுமொறுப்பு தன்மையோட கிரிப்ஸியாக இருக்குது. உள்ளே பாருங்கள், எல்லா கீரையும் நல்லா பச்சை பசேர்னு சூப்பராக இருக்குங்க. சுட சுட போண்டா ரொம்பவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதில் 2 வகையான கீரை சேர்த்துருக்கேன். இதில் நீங்கள் விருப்பப்பட்டால் இன்னும் இருக்கிற அரைக்கீரை, சிறுகீரை, இந்த மாதிரி எந்த வித கீரையாக இருந்தாலும் சேர்த்து செஞ்சு கொடுத்து பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸுங்க கீரை வேண்டான்னு அடம் பிடிக்கிற குழந்தைங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதை அடிக்கடி உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. இந்த மாதிரி கீரையை சேர்த்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கீரை போண்டா எப்படி டேஸ்ட் வந்ததுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக்கில் தான் நிறைய பேருக்கு வீடியோ போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த வீடியோவை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபியோட அடுத்த ரெசிபியில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.